தமிழ்நாட்டை பாரினில் மீண்டும் காட்டியவர் நம் பழிகள் அனைத்தையும் மனம் பதைக்கும் சொல்லவோ.
மகத்தான தலைவன், மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், மனித புனிதர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் பிரச்சனைக்காக உதயகுமார் அவர்கள் இதோ நம்முடைய நீர்மோர் பந்தலை நம்மளை திறந்து வைப்பதற்காக, ஏனென்று சொன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக எனக்கு பின்னாலும் நூறாண்டு காலம் அன்னை தமிழகத்தை ஆளும் இயங்கும் என்று சொல்லி மாண்புமிகு அரசியல்
அடுத்தபடியாக
5 இடங்களிலே பொதுச் செயலாளர் ஆணைக்கு இணங்க அமைக்கின்ற அந்த பணியை ஒருங்கிணைத்து செயலாற்றி வருகிற சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் மாநில விவசாய பிரிவினுடைய மாநில துணை செயலாளர் அண்ணன் கருப்பையா அவர்களும் இந்த சோழவந்தான் தொகுதியிலே தேர்தல் பணியினை ஒருங்கிணைத்து செயலாற்றி
அந்த வீட்டில் அன்பு கட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகரில்லை.
ஒரு தொகுதியிலே குறைந்தபட்சம் 5 இடங்களிலே நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களும் ராஜாராம் அவர்களும் ராஜா அவர்களும் திருப்பதி பாரத ரத்னா புரட்சித் தலைவரின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தமிழர் எடப்பாடியார், புரட்சித் தமிழர் எடப்பாடி
ஓமியா ஓமியா நாயகன் எம்ஜிஆர் அவர்களின் நல்ல ஆசியுடன் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க.
அவருடைய அருளாசியோடும் இதய தெய்வம் தமிழர் குலசாமி புரட்சித் தலைவி அம்மாவுடைய அருளாசியோடும் சாமானிய முதல்வராக தமிழகத்திலே புதிய சரித்திரத்தை படைத்திட்ட, எளிய முதல்வராக இலக்கணம் படைத்திட்ட புரட்சி தமிழர் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய மேலான ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் 39 பாராளுமன்ற தொகுதிகளிலும் இந்த கொளுத்துகிற கோடை வெயிலிலே மக்களுடைய தாகத்தை தீர்க்கின்ற வகையிலே இன்றைக்கு நீர்மோர் பந்தல் அமைத்து கழக நிர்வாகிகள் எல்லாம் மக்கள் சேவையில் ஈடுபட வேண்டும் என்று அவர் ஆணையிட்ட 24 மணி நேரத்தில் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகம், சோழவந்தான் தொகுதி, உசிலம்பட்டி தொகுதி, திருமங்கலம் தொகுதியில் இந்த பணிகளை சிறப்பாக இங்கே தொடங்கி வைப்பதற்காக இங்கே நம்முடைய மக்கள் பிரதிநிதிகளும் நம்முடைய முன்னாள் இந்நாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்று சிறப்பு செய்திருக்கின்றார்கள். இந்த பணியை தொடர்ந்து கண்காணிப்பதற்கு உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை இங்கே புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் கழகத்தின் நிரந்தர பொதுச்செயலாளர் தலைமையிலே தலைமை கழகத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்திலே தமிழகம் முழுவதும் திறப்பதற்கு புரட்சித் தமிழர் கழகத்தின் நிரந்தர பொதுச்செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பெற்ற அனுமதியும் ஒன்றிய செயலாளரிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பணி தொடர்ந்து மாவட்ட கழகத்துடைய நேரடி கண்காணிப்பிலே இந்த பணி நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கிற போது இந்த தமிழகம் எப்படி சீரழிந்து இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு எப்படி சந்தி சிரித்து கொண்டு இருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்கள் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய பொது விநியோக திட்டத்தில் கொடுக்க வேண்டிய புரட்சித் தலைவி அம்மாவுடைய காலத்திலே தொடங்கப்பட்ட அந்த விலையில்லா அரிசி வழங்குகிற திட்டத்தில் இன்றைக்கு மிகப்பெரிய முறைகேடுகள் நடக்கிறது. ஏறத்தாழ 3.5 லட்சம் டன் கடத்தியிருக்கிறார்கள் என்று அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்ற வழக்கறிஞர் மீது பெட்ரோல் குண்டு வீசப்படுகிறது. 7000 போலீஸ் காவலோடு இரவு பகல் பாராது, ஊனுறக்கம் பாராது, வெயிலிலும் இந்த கொளுத்துகிற வெயிலையும் பொருட்படுத்தாது காவல் பணியிலே மேற்கொண்டிருக்கிற சீருடையிலே இங்கே அணிவகுப்பு நடத்தி 7000 போலீஸ் இந்த சித்திரை திருவிழாவை நடத்துவதற்கான பணியிலே ஈடுபட்டார்கள். அப்படி இருந்தும் கூட இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. பட்டாக்கத்திகளோடு புகுந்து அந்த சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான ராமராயர் மண்டபப்படியில் அங்கே பார்த்தீர்களானால் ஒரு கொலை நடைபெற்ற அடிப்படையில் பட்டாக்கத்தியோடு மோதி கொண்டு ஒரு இளைஞரை அங்கே அவர்கள் பட்டாக்கத்தியிலே கொன்று ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிற ஒரு நிகழ்வை நாம் பார்த்தோம். அதே போன்று வேலை முடித்துவிட்டு இல்லம் திரும்பின ஒரு சாமானியர்களெல்லாம் இங்கே தாக்குகிறார்கள், பட்டாக்கத்தியோடு தாக்குகிறார்கள். என்னவென்று விசாரிக்கிற போது மது போதை, கஞ்சா போதை என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு கூட தலைப்பு செய்தியாக இன்றைக்கு உலகளாவிய தமிழகத்திலே தலைகுனிவை ஏற்படுத்துகிற வகையிலே போதைப்பொருள் கடத்தல் ஏற்கனவே இன்றைக்கு ஜாஃபர் சாதிக்க இன்றைக்கு 20,000 கோடியிலே தமிழகம் தலைகுனிந்து இருக்கிறது. இப்போது 50 கோடி அளவு மதிப்புள்ள பொருட்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டதாக முதல்கட்ட விசாரணை சொல்லப்படுகிற தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு பத்திரிகையிலே வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல் இன்றைக்கு பெட்ரோல் குண்டு வீசுவது, ஆயுத கிடங்காக இருக்கக்கூடிய தமிழகம் போதைப்பொருள் கிடங்காகவும் மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிற போது மக்கள் அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் இன்றைக்கு எப்படி தடுக்க போகிறோமோ, இளைய சமுதாயத்தை எப்படி காப்பாற்றப் போகிறோமோ என்கிற மிகப்பெரிய கவலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இதை உரிய பாதுகாப்பு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கவலையாக இருக்கிறது. போர்க்கால அடிப்படையில் இந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது.
ஆகவே இந்த தொடர் இந்த ஆயுத கிடங்காக மாறியிருக்கிறது, போதைப்பொருள் கேந்திரமாக இந்த தமிழகம் மாறியிருக்கிறது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சட்டமன்றத்திலும் எடுத்து வைத்தார்கள், மக்கள் மன்றத்திலும் எடுத்து வைத்தார்கள், தேர்தல் பிரச்சாரத்தின் போது எடுத்து வைத்தார்கள். இதற்கெல்லாம் தீர்வு காண மிக விரைவில் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு தியாக வேள்வியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் இந்த மக்கள் பணியை இன்றைக்கு நாங்கள் தொடங்கி வைத்திருக்கிறோம்.
பிரதமர் வந்து தன்னோட பரப்புரையில வந்து தற்போது மத ரீதியான பேச்சுகள் எடுக்குதுன்னு ஒரு சர்ச்சையாயிருக்கு. அது குறித்து உங்களோட கருத்து?
மாண்புமிகு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இது குறித்து ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இதுபோன்று பரப்புரைகளை மேற்கொள்வது என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. அந்த கண்டனத்தை கூட நாம் தெரிவித்திருக்கிறோம். ஆகவே மத ரீதியாக நாம் பிரித்து பார்க்கக்கூடாது. ஏனென்றால் all are equal before the law, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது ஆர்டிகல் 14. நமக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே நம்முடைய ஆர்டிகல் 14 அனைவரும் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. அதை எப்படி வேண்டுமானாலும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர்களை பாதுகாப்பதற்கும் எடுத்துக்கொள்ளலாம், அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கும் எடுத்துக்கொள்ளலாம், அவர்களை வாழ வைப்பதற்கும் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே நாம் எல்லோரையும் சரிசமமாக மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நாம் ஒரு பிரிவினரை பிரித்தோம் என்று சொன்னால் அது உயர்ந்த பொறுப்பில் இருப்பவர்களுக்கு அந்த பதவிக்கும் அழகல்ல. இது போன்ற ஒரு பரப்புரையை இதுவரை இந்த நாடு சந்தித்ததில்லை என்று அறிஞர் பெருமக்கள்லாம் கூறுவதை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஆகவே வாக்கு வங்கி என்பது ஒவ்வொரு தேர்தலுக்கும் வரக்கூடியது. ஆனால் மரபு என்பதும் முன்மாதிரி என்பதும் ஆண்டாண்டு காலத்திற்கும் தொடரக்கூடியது. ஆகவே பெரிய பொறுப்பில் இருப்பவர்கள் பொறுப்பு உணர்வோடு ஒரு சிறந்த மரபுகளை, ஒரு வழிகாட்டுதலை, ஒரு வழிமுறைகளை இந்த நாட்டுக்கு தந்துவிட்டு செல்வதுதான் சால சிறந்ததாக இருக்கும். அந்த வகையிலே இது வரம்பு மீறுகிறார்களோ மரபு மீறுகிறார்களோ என்கிற கவலை, அச்சம் ஏற்பட்டிருப்பதுதான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக அதை கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள்.
பாஜக வேட்பாளர்கள் அண்ணாமலை, தமிழிசை இரண்டு பேருமே என்ன சொல்றாங்க, நிறைய வாக்காளர்கள் வந்து நீக்கி இருக்கிறாங்க.
இல்லை, இது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை. இது வந்து தேர்தல் ஆணையத்தில் தான் முறையிடணும். அது இது வந்து கட்சியும் இதை பார்க்கணும். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிப்படையில் பூத் கமிட்டி அமைச்சிருக்கோன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 68,323 பூத் இருக்குது. நாங்கள் கட்டமைப்பு அமைச்சிருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்போ அந்த கட்டமைப்பு இருந்திருந்தால் இது வெரிஃபிகேஷன் பார்த்து தேர்தலுக்கு முன்னாடியே வாக்காளர்கள் பெயரை விடுபட்டிருக்கணும்னு எப்போ சொல்கிறது? தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் சொன்னால் அவங்களுக்கு கட்டமைப்பு இல்லைன்னு தானே அர்த்தம். தேர்தலுக்கு முன்பாகவே கண்டுபிடித்து சொன்னால் தானே அவங்களுக்கு கட்டமைப்பு இருக்குன்னா. இப்போ 68,323 பூத்துகள்லேயும் கட்டமைப்பு இல்லை, பூத் ஏஜென்ட் இல்லை. ஒரு மாய தோற்றத்தை வந்து அவங்க ஏற்படுத்தினது இப்போ வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. அது தோல்விக்கான காரணத்தை தேடுகிறார்கள். இதெல்லாம் தேர்தல் கட்சிக்கும் அரசியல் கட்சிக்கும் இதுக்கு வந்து பொறுப்பு இருக்குல்ல. எல்லாரும் இதை கவனமாக பார்த்துருக்கணும். அந்த வகையில் வந்து இது வந்து விடுபட்டது இருப்பது உண்மையாக இருந்தாலும் கூட இதை சொல்ல வேண்டிய நேரம் என்பது தேர்தல் ஆணையம் பலகட்ட வாய்ப்புகளை கொடுக்கிற போது கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது அரசியல் கட்சிக்கு உள்ள கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. சில சமயங்களில் அதையும் மீறி நடைபெறுகிற போது அந்த தேர்தல் ஆணையம் இதற்கு முழு பொறுப்பெடுத்து இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும்.
சார், 40 தொகுதியிலுமே அதிமுக மூன்றாவது இடம் தள்ளப்படும் சொல்லி டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
ராமநாதபுரம் தொகுதியில.
அதை பத்தி.
அவர் யாரு? அவர் யாரு? ஒத்த தொகுதியில் நிற்கிற ஒத்தை ஆளுகளுக்கெல்லாம் நீங்கள் பத்திரிகையில் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அவர் தேர்தலில் காணாமல் போயிட்டாங்க. பல இதில் வந்து இப்போ இவர் உசிலப்பட்டி தொகுதியில் கழக அமைப்பு செயலாளர் பார்த்தாரு. சோழவந்தான் தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இவர் நம்முடைய மாணிக்கம், நம்முடைய கருப்பையா, நாங்களெல்லாம் பார்த்தோம். அங்கே ராஜேஷ் கண்ணா அதை ஒழுங்குத்து பார்த்தாரு. மேலூர் தொகுதியில் முன்னாள் எம்எல்ஏ தமிழரசன் பார்த்தாரு. நம்முடைய மாநில பேரவை செயலாளர் நாங்கள்லாம் களத்தில் நேராக போனோம். வேட்பாளர் நாராயணசாமி இங்கே இருக்கிறார், ரெட்டலையில் போட்டிட்டவர். களத்தில் ஆளே இல்லை, பூத்து ஏஜெண்டே பல பேர் இல்லை. நீங்கள் பத்திரிக்கை கொடுக்குற முக்கியத்துவத்தினால தான் அவர் தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிறாரே தவிர அவருக்கு எந்த மக்கள் செல்வாக்கு. நான் என்ன கேட்குறேன், உண்மையிலே மக்கள் மீது அக்கறை இருந்தால் 14 ஆண்டுகள் ஏன் இந்த மக்களை தள்ளி வச்சார்? ஏன் இந்த மக்களை புறக்கணிச்சார்? இப்போ புறக்கணித்த மக்கள் ஆதரிப்பாருன்னு எந்த நம்பிக்கையில் வர்றாரு? அதுதான் கேட்குறேன். இப்போ நாராயணசாமி ரெட்டலையில் தொடர்ந்து 40 ஆண்டு காலமாக வந்து பல நெருக்கடிகளை தாண்டி, பல அழுத்தங்களை தாண்டி கட்சியின் மீது விசுவாசம். இப்போ அவருக்கு வந்து எல்லா தலைவர்களோடும் அவர் நெருங்கி பழகியிருக்கிறார். இப்போ எதிர்த்து நிற்கிற தலைவர்கள் உள்பட. அப்போவும் வந்து அவங்கெல்லாம் போகும்போது இவர் கட்சியை விட்டு போகலை, அந்த இரட்டைலை சின்னத்தை விட்டு போகலை, கழக கொடியை விட்டு போகலை. அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நாராயணசாமியை ஒரு சாமானியராக களத்தை நிறுத்துகிற போது அவருக்கு கிடைத்த வரவேற்பை நாங்கள் பார்த்தோம். அதனால் அவர் வாய்ஸ் அவுடால் சொல்ல வந்து எல்லாமே சொல்லுவார். தேர்தல் தீர்ப்பு அவருக்கு நல்ல தக்க பாடத்தை கொடுக்கும். தேர்தலுக்கு அப்புறம் வந்து டிடிவி தினகரன் அரசியல் களத்தில் இருப்பாரா என்பதை அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா இப்போ வந்து தமிழ்நாடு முழுவதும் தலைவர்னு சொன்னவங்க கடைசியில் ஒரு தொகுதிக்கு தலைவராக வந்திருக்கிறாங்க இந்த தேர்தலில். தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஒரு தொகுதியிலும் செல்லா காசாக போயிடுவாங்க. அது மக்கள் தீர்ப்பு அளிப்பாங்க. நன்றி, வணக்கம்.